50வது பிறந்த நாள் 2026 தேர்தலை குறிவைத்த நாள் குறித்த தளபதி கசிந்த தமிழக வெற்றிக் கழக தகவல்கள். தமிழக அரசியலில் மிக முக்கிய அரசியல் நகர்வாகவும் 2026இல் இவர் யாருடன் தான் கூட்டணி அமைப்பார், எந்த கட்சிக்கு சாதகமாக இருக்கப் போகிறார் என்பது இன்றளவும் மூத்த அரசியல் விமர்சகர்களால் கூட கண்டுபிடிக்க முடியாத வகையில் அரசியலில் ஈடுபட்டுள்ளவர்தான் நடிகர் vijay. இவர் தனது ரசிகர் மன்றத்தை மக்கள் இயக்கமாக மாற்றிய பிறகு அரசியலில் vijay நுழையப் போகிறாரா என பல பேச்சுக்கள் உலா வந்தது. ஆனால் அவற்றிற்கு எந்த பதிலும் தெரிவிக்காமல் இருந்தார் vijay. அதனைத் தொடர்ந்து சில போராட்டங்களையும் மேற்கொண்டு தமிழக அரசியலில் முக்கிய தலைவர்களையும் சந்தித்து வந்தார். vijay குறிப்பாக அதிமுக தரப்பிற்கு அதிக ஆதரவும் தெரிவித்து வந்தார். ஆனால் ஜெயலலிதா அவர்களின் மறைவுக்கு பிறகு அதிமுகவுடனான ஒரு ஆதரவு ஏற்படுவது போன்ற நடவடிக்கையில் அவர் ஈடுபடவில்லை. ஆனால் தனது சினிமா வாழ்க்கையில் தன் படத்தின் வெளியீட்டிற்கு அதிக எதிர்ப்புகள் இருந்து வந்ததையும் சந்தித்திருக்கிறார் நடிகர் vijay. இதன் மூலம் திமுகவிற்கு எதிர்த்தரப்பினராக vijay இருக்கலாம் என்ற பேச்சு எழுந்தது. ஆனால் இதற்கெல்லாம் முதலில் அவர் அரசியலுக்கு வர வேண்டும் அல்லவா என்பது ஒரு முக்கியமான கருத்தாகவும் முன்வைக்கப்பட்டது. இதனை அடுத்து 2023ஆம் ஆண்டு விஜயின் நடவடிக்கைகள் மற்றும் அவரின் மக்கள் இயக்கத்தின் நகர்வுகள் அரசியல் ரீதியான நகர்வுகளாக இருந்தது. இதனால் அவர் விரைவில் அரசியல் குறித்த அறிவிப்பை வெளியிடுவார் என பல விமர்சகர்கள் கருத்து தெரிவித்தனர். இதனை அடுத்து கடந்த பிப்ரவரி 2ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகம் என்ற ஒரு அரசியல் கட்சியை தொடங்கியிருப்பதாகவும் 2026ஆம் ஆண்டு தேர்தலில் நேரடியாக களம் காண உள்ளதாகவும் கட்சியின் சின்னம் மற்றும் கொடி குறித்த அறிவிப்புகள் விரைவில் வெளியிடப்படும் எனவும் நடிகர் vijay தனது சமூக வலைதள பக்கத்தில் அறிக்கையாக வெளியிட்டிருந்தார். இதனை அடுத்து விஜயின் அரசியல் பயணம் திமுகவிற்கு எதிராக இருக்கலாம் என்ற ஒரு பேச்சு உள்ளது. அதே சமயத்தில் அவர் யாருடன் தான் இணக்கமாக உள்ளார் என்பது ஒரு புதிராகவே உள்ளது. சமீபத்தில் நடந்து முடிந்த பொது தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு விடுதலை சிறுத்தைகளுக்கும் தனது வாழ்த்தை கூறியுள்ளார். நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கும் தனது வாழ்த்தை கூறியுள்ளார். அதோடு மூன்றாவது முறையாக பிரதமராக ஆட்சி பொறுப்பை ஏற்றதற்கு பிரதமருக்கும் வாழ்த்து கூறியுள்ளார். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் விஜயின் மாநாடு விரைவில் நடக்க உள்ளதாகவும் மாநாட்டை எங்கு நடத்துவது என்ற இடத்தை பார்த்து வருவதாகவும் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பத்திரிகையாளர் மத்தியில் தெரிவித்துள்ளார். அதாவது விஜயின் 50வது பிறந்த நாளை முன்னிட்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கும் விழாவை தொடங்கி வைத்த புஸ்ஸி ஆனந்த் செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது இதை தெரிவித்துள்ளார். முன்னதாக vijay அரசியல் அறிவிப்பை மதுரையில் ஒரு மாநாடாக நடத்தி அறிவிப்பார் என்ற ஒரு பேச்சு அரசியல் வட்டாரத்தில் நிலவி வந்தது. ஆனால் அவர் ஒரு அறிக்கையில் தனது அரசியல் குறித்த பதிவை வெளியிட்டுவிட்டார். இதனால் vijay நிச்சயம் தனது முதல் மாநாட்டை மதுரையில் நடத்தலாம் என்று கூறப்படுகிறது. அதே சமயத்தில் அந்த மாநாட்டில் யார் யாரை அழைக்கப் போகிறார், அதன் மூலம் அவரது ஆதரவு என்ன, நிலைப்பாடு என்ன என்பது தெரிந்துவிடும் என மூத்த அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.
உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.